அதை முன்னெடுத்து சென்றதனால்தான் மற்ற கட்சிகள்லாம் வந்தது. அதற்கு பின்பு பார்த்தீங்கன்னா எல்லாரும் பேசின உடனே உடனே இந்த அழுத்தம் கடத்துங்கிறதுமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய யார் யார் என்று சார் யார் அப்படின்னு ஒரு தலைவர் குடும்ப குடியிருந்த கோயில யா நான் யார் நான் யார்ன்ற மாதிரி அந்த கேஸில் இந்த சார் யார் யார் என்று கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு சம்பவங்கள் நடந்திருக்கு. எல்லா அனைத்து துறையும் விருந்து இன்னைக்கு அதில் இருக்க கூட்டணி கட்சிகளும். சகோதரர் திருமாவளவன் இன்னைக்கு மலேசியா போயிருக்காரு. இன்னைக்கு போயிட்டு வந்த பிறகு என்ன, நேற்று வரைக்கும் அது ரேச அரசல் புரசலா வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளர், தமிழ் மாநிலத்துடைய தலைவருமான முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலகிருஷ்ணன் அவர்கள் இதை கண்டித்திருக்கிறார். இன்னைக்கு இந்த அரசாங்கம் இது அரசாங்கம் இது என்ன சுதந்திரமா ஜனநாயக முறைப்படி நடக்குதா? திரும்ப ஒரு முன்ன எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிட்டாங்களா? எந்த ஒரு இதுக்கும் இந்த அரசாங்கத்தில் அனுமதி கிடைக்கல. போராட்டம் நடத்தலைன்னா மக்களுடைய பிரச்சனையை எப்படி அரசாங்கத்துக்கு கொண்டு போடையும் அப்படின்னு கேள்வி மேல் கேட்டார். அதுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் பக்கம் முரசொலியில, முரசொலி பத்திரிகை தான் திமுகவுடைய, அதுக்கு அவங்களுக்கு அரசு இதழ், திமுக கட்சிக்காரங்க அரசு இதழ் மாதிரி. அரசுல எப்படி கஜெட்டா கெஜ கெஜெட்ல போட்ட அரசு இதழ் ஆகுது பார்த்தீங்களா, அது மாதிரி திமுகவுடைய பத்திரிகையில இன்னைக்கு தோழருக்கு கேள்வி மேல் கேள்வி கேட்டு இது அடுக்குமா ஒப்பாரி வைக்கிறாங்க திமுக. ஏன் நீங்க தான் உங்களுக்கு தான் செல்வாக்கு கூடிருச்சுன்னு சொல்றாங்க இந்த ஆட்சியில. முதலமைச்சர் எங்க பார்த்தாலும் சொல்றாரு, எந்த கொம்பனும் இந்த ஆட்சியை குறை சொல்ல முடியாதுன்றாரு. ரெண்டாவது, நல்லகண்ணுக்கு நடந்த நூற்றாண்டு விழா பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தில் அந்த விழாவில் கூட இது கொள்கை கூட்டணின்றார். அந்த கொள்கை கூட்டணியில இருக்கிற எனக்கு பாலகிருஷ்ணன் சரி, முத்தரசன் ஏற்கனவே சொல்லிட்டார். ஆனா பாலகிருஷ்ணன் விரிவா சொன்னார். திருமாவளவன் சகோதரர் திருமாவளவன் அந்த சார் யார் என்பதை உடனடியாக தெரிவிக்கணும். கமிஷனர் வந்து ஏன் ஒருவர் மட்டுமே சம்பந்தப்பட்டார் என்று அவசர அவசரமாக கொடுத்ததன் காரணம் என்னன்றாங்க. இந்த அரசாங்கத்துக்கு எவ்வளவு பெரிய இழுக்கு. இந்த அரசாங்கம் மக்களுடைய இன்னைக்கு பாத்தீங்கன்னா மக்களுடைய நம்பிக்கையை இழந்து விட்டது. எங்க பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முத முதல்ல சிபிஐ விசாரணை நடத்தணும்ன்றார். அதே மாதிரி சிபிஐ விசாரணை நடத்தணும்னு சொல்லித்தான் இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் சொல்லுது. இன்னைக்கு திருமாவளவன் வந்த உடனே அவரும் அதைத்தான் சொல்ல போறார். இன்னைக்கு அனைத்து பேருமே இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு ஆளுங்கட்சியுடைய அத்துமீறல் இது வந்து இவங்க குணத்தவே மாற்ற முடியாது.
இந்த திமுகவுடைய நிர்வாகிகள் குணத்தவே மாற்ற முடியாது. எப்பவுமே இப்படிதான். கலைஞர் இருக்கும்போதே இந்த மாதிரி ரொம்ப இது பண்ணுவாங்க. இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்த பிறகு ரொம்ப ரொம்ப அதிகமாக தலையீடு.